ஒரு சில பேர் சொல்லலாம் மீம்ல, என் டேட்டாஸ்லாம் யார் வேணால் எடுத்து யூஸ் பண்ணுங்கடா, அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்க அந்த மைனூட்டான ப்ராப்ளத்தை பற்றி ரொம்ப தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட புகைப்படங்கள். நாம் ஒரு புகைப்படம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு என் புகைப்படத்தை நான் இதில் கொடுக்குறேன். அந்த புகைப்படம் எனக்கு வந்து ஒரு கோட் ஷூட் போட்ட ஒரு ஆளாக என்னை மாற்றி கொடுக்குது. இப்போ நான் யார்? இந்தியாவை சேர்ந்த, தமிழகத்தை சேர்ந்த ஒரு பையன் அப்படிங்கிறபோது நாளை பின்ன ஒரு சீனை வந்து எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். நான் ரொம்ப ஆக்வர்டான சீன்ஸுக்கு போகாமல் ரொம்ப டீசெண்டான ஒரு சீனே சொல்கிறேன். இன்றைக்கி நிறைய பேர் வந்து நிறைய கற்பனை காட்சிகளை உருவாக்குறதுக்கு AI இமேஜஸ் தான் ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு கொலை ஒன்று நடந்துருது. அந்த கொலையை பண்ண ஒரு இளைஞனை சித்தரிக்கணுங்கிற போது இந்த மாதிரியான ஜெமினி இல்லை ஓப்பன் ஏஐட்ட வந்து எனக்கு இந்தியாவை சேர்ந்த தமிழ்நாட்டு இளைஞன் போல எனக்கு ஒரு பையன் கையில் கத்தியை வச்சுக்கிட்டு ஒருத்தனை குத்துற மாதிரி எனக்கு ஒரு புகைப்படத்தை ஜென்ரேட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஏஐல ஒரு ப்ராம்ப்டை நம்ம கொடுக்குறோங்கிற போது என்னோட ரெஃபரன்ஸை எடுத்து, ஏன்னா நான் இந்தியன் அந்த கேட்டகரிக்குள்ளே வருவேன், தமிழன் அந்த கேட்டகரிக்குள்ளே வருவேங்கிற போது என்னோட உருவத்தை ஒத்த முழு பாவனைகளையும் என்கிட்டேருந்து எடுக்க மாட்டாங்க. ஒரு கண் எடுக்கலாம், இல்லைன்னா மூக்கு, இல்லைன்னா வாய், இல்லைன்னா இந்த நிற தோற்றம், இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை என்ன எடுத்துட்டு தமிழ்நாட்டில் இதே மாதிரி லட்சம் இளைஞர்கள் இதே மாதிரியான புகைப்படத்தை இந்த ஏஐல பயன்படுத்தியிருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு புகைப்படத்தை உருவாக்கி கொடுக்குது. ஏறக்குறைய ஒரு கொலைகாரனை மாதிரியை உருவாக்குறதுக்கு நம்மளோட ரெஃபரன்ஸை எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பார்க்கும் பொழுது இது ஒரு நார்மலான ஒரு விஷயமா தெரியலாம்.